ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே பொன்னியுமே ரொம்ப யதார்த்தமாக அங்கே மொட்டை மாடியில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக சுந்தரமே ரொம்ப பதட்டத்தோட அந்த காரை விட்டு நகராம அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ அதை பார்த்துட்டு பொன்னியுமே ரொம்பவே டவுட் ஆயிடுறாங்க. எதுக்காக இவர் காருக்கிட்ட பதட்டமாக நின்றுட்டு இருக்காரு, ஏன் காரை விட்டு நகரவே மாட்டேன்றாரு அப்படின்னு சொல்லி அங்கே நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பிரீத்தியுமே இந்த பக்கம் வந்து ஜெயா கிட்ட ஃபைல் வாங்கிட்டு அந்த காரில் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வேகமாக வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து சுந்தரமே பதட்டப்பட்டுட்டு இங்கே பிரீத்தி கிட்ட இருந்து அந்த ஃபைலையுமே வாங்கி நானே உள்ள வச்சிடறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்கள சமாளிச்சு அமிச்சிட்டு அவங்களுமே அந்த ஃபைலை வாங்கி காரில் வைக்கிறாங்க. வச்ச அடுத்த செகண்டே இந்த பக்கம் அங்கே காருக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்க ரேஸ்மாவையுமே வந்து டோர் ஓப்பன் பண்ணி அங்கிருந்து கிளம்புறதுக்காக வேக வேகமாக போக சொல்லி வந்து அவங்கள அவசரப்படுத்திட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பொண்ணியுமே அந்த காருக்கு பின்னாடி இருந்து ஒரு பொண்ணு வர்றதை பார்த்தோன்னே பயங்கரமா ஷாக் ஆயிட்டு ஏய் நில்லு அப்படின்னு சொல்லி ரேஷ்மாவை பார்த்து சத்தம் போடுறாங்க. இதுல பயந்து போன ரேஷ்மாவுமே அங்கிருந்து கிளம்ப முடியாம இங்க பொன்னியை பார்த்து ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்கப்போ சுந்தரமே இதுக்கு மேல இந்த விஷயத்தை நம்ம சமாளிக்க முடியாது, நம்ம வீட்டுல இருக்க வேற யாரும் பாக்குறதுக்குள்ள இங்க ரேஷ்மாவை இங்கிருந்து அனுப்பி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நீ முதல்ல ஓடு, இந்த இடத்த விட்டு ஓடு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரேஷ்மாவை ரொம்ப வேக வேகமா அங்கிருந்து ஓட வைக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சுந்தரமே வந்து எதுவுமே நடக்காத மாதிரி அந்த காரை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள வராங்க. அப்போ பொண்ணியுமே போடுற சத்தத்தினால இந்த பக்கம் வீட்டுல இருக்க எல்லாருமே வந்துட்டு என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ பொண்ணியுமே இருந்துகிட்டு இந்த மாதிரி வீட்டுல இருக்கவங்க முன்னாடி இந்த மாதிரி வந்து சுந்தரோட கார்ல இருந்து ஒரு பொண்ணு இறங்கி போச்சு, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த பக்கம் யாருமே அதை நம்ப மாட்டேன்றாங்க. அதே நேரத்துல அந்த பொண்ணு இறங்கி போனதை இந்த மாதிரி வந்து அண்ணனு தான் பார்த்தாரு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சுந்தர கை காட்டுறாங்க. அப்ப சுந்தரமே இதுக்கு மேல நம்ம அந்த விஷயத்த சொன்னோம் அப்படின்னா நமக்கு தான் பேர் கெட்டு போயிரும் அப்படிங்கிறதுக்காக இல்ல அப்படிலாம் இல்லையே, நீ தான் ஏதோ தப்பா பாத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே பொண்ணு மேல அபாண்டமா பழி சுமத்த பாக்குறாரு. அப்ப பொண்ணுமே இந்த பக்கம் சுந்தர பார்த்து யோசிச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி ஜெயாவுமே இருந்துகிட்டு நீ தேவையில்லாம இந்த மாதிரி என் மாப்பிள்ளை மேல பழி சுமத்தணும்னு நினைக்காத, நீ ஏன் முதல்ல யோகியம் கிடையாது, உனக்கு பேசுறதுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லி மறுபடியுமே பொண்ணு அவமானப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்ப கரெக்டா சக்தியுமே இருந்துகிட்டு இங்க பாருமா, எதுக்காக பொண்ணு இப்படி மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்க, அவ சொல்றதுல ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சக்தியுமே சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சுந்தரமே இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப எப்பவும் போல இந்த பக்கம் பிரீத்தியுமே இருந்துகிட்டு சுந்தருக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நான் கூட ஃபைல் வைக்க போனேன், ஆனா அந்த நேரம் கார்ல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சுந்தருக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க சண்முகமும் இருந்துகிட்டு அப்பா நீங்க கார்ல ஏதோ சவுண்ட் கேட்டுட்டு இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சுந்தரமே இருந்துகிட்டு இல்ல இந்த மாதிரி ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, இந்த மாதிரி கார்ல கொஞ்சம் சர்வீஸ் இருக்கிறதுனால தான் சவுண்ட் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பேசிக்கிட்டு சமாளிக்க பாக்குறாங்க. ஆனா இந்த பக்கம் பொண்ணுமே ரொம்ப கோபத்தோட இங்க சுந்தரை பத்தி யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, ஏற்கனவே அந்த பொண்ணு கூட இவங்க காஃபி ஷாப்ல காஃபி சாப்பிட்டது, அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணை கூட்டிட்டு ஏற்கனவே வெளியில போனது, இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த பக்கம் பொன்னியோட மைண்டுக்கு வந்து போயிட்டு இருக்கு. சொல்லப்போனா இது சுந்தர் பண்ண வேலை தான், அவங்க இந்த மாதிரி வந்து பவானிக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேற ஒரு பொண்ணோட தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த பக்கம் பொண்ணுமே அசியூம் பண்ணிடுறாங்க. சொல்லப்போனா இது உண்மையா தான் இருக்கும், இது எப்படியாவது கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட மறுபடியுமே ஜெயா கிட்ட இங்க பாருங்க அத்தை, தயவு செஞ்சு இப்படி பண்ணாதீங்க, நான் கண்டிப்பா நான் பார்த்தேன், அந்த கார்ல இருந்து ஒரு பொண்ணு போச்சு, அந்த பொண்ணை வெளியில விட்டது வேற யாரும் கிடையாது, உங்க மாப்பிள்ளை தான், தயவு செஞ்சு என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பவானியோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக இங்க பொண்ணியுமே ரொம்பவே ஆதங்கப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பவானிக்கு அது எந்த உண்மையும் தெரியாதனால அவங்களுமே என் புருஷன் மேலே நீ இந்த மாதிரி வந்து தப்பு சொல்றியா, அவரை வந்து தப்பு சொல்றதுக்கு உனக்கு எந்த ஒரு யோகியதையுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க மறுபடியுமே பொன்னியை ஹர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க சக்தியுமே இருந்துகிட்டு நீங்க முதல்ல நிறுத்துங்க, இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க, அந்த பொண்ணு யாரு, அந்த பொண்ணு எப்படி நம்ம வீட்டுல இருந்து போச்சுங்கிற விஷயத்த நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடமையை அவருமே கையில எடுத்துக்கிறாரு. சொல்லப்போனா அந்த பொண்ணு யாருங்கிறத கண்டுபிடிச்சாதான் இந்த பக்கம் கொஞ்சமாவது இங்க பொன்னியோட வார்த்தையை வந்து எல்லாரும் நம்ப ஆரம்பிப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காகவே இந்த விஷயத்தை அவரே வந்து கையில எடுத்துக்கிறாரு. அதோட முதல் கட்டமா சண்முகத்தை கூட்டிக்கிட்டு இந்த பக்கம் அவங்க ஸ்ட்ரீட்டோட என்ட்ரன்ஸ்லயும் எண்டுலயும் இருக்கிற கேமராவை பத்தி யோசிச்சு பாக்குறாங்க. கண்டிப்பா அந்த பொண்ணு இந்த இடத்த கிராஸ் பண்ணி போயிருப்பா, அப்ப கண்டிப்பா அந்த பொண்ணு கேமரால பதிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால டேரக்டா அந்த கேமராவோட ஃபுட்டேஜ் யார்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க காலையில மீட் பண்ண அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட தான் அந்த ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்கு. அவங்க கிட்டேயும் போயிட்டு இந்த பக்கம் வந்து கேட்கறாங்க, எங்க வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு ஓடி போனா, சொல்லப்போனா அந்த பொண்ணு யாருங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கணும், உங்களோட ஃபுட்டேஜை நாங்க செக் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சக்தியும் சண்முகமும் அவங்க கிட்ட போய் கேட்கறாங்க. அவங்களுமே எப்பவும் போல ரொம்பவே பொலைட்டா சரி நீங்க வாங்க ஒன்னும் செக் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் போட்டு காட்டிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா இந்த பக்கம் பொன்னி சொன்ன மாதிரி சக்தியோட வீட்டுல இருந்து இந்த மாதிரி ரேஷ்மா வெளியில வர்ற ஃபுட்டேஜ் தெரியுது. இதை பார்த்தோன்னா அவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்ப கண்டிப்பா பொன்னி சொன்னது உண்மைதான், அப்ப நம்ம வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பொண்ணு வெளியில வந்திருக்கு, இந்த பொண்ணு எப்படி வந்துச்சு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜுமே ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. இதுல இங்க சுந்தருக்கு சாதகமா நடந்திருக்க ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, இங்க சுந்தர் வந்து அந்த ஃபுட்டேஜ்ல மாட்டவே இல்லை. சொல்லப்போனா அவரு ரேஷ்மாவை வெளியில போ போன்னு தான் சொல்லியிருப்பாரே தவிர அந்த கேட்டை விட்டு வெளியில வந்திருக்க மாட்டாரு. அதனாலே அவர் தப்பிச்சிட்டாரு. இந்த பக்கம் அந்த ஃபுட்டேஜோட டேரக்டா இங்க ஜெயா கிட்ட வந்து இந்த பக்கம் சக்தியும் சண்முகமா அந்த ஃபுட்டேஜை காட்டிட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, மரியாதை இல்லாம பொண்ணுகிட்ட இப்படி பேசுறீங்கல்ல, முதல்ல அவட்ட மன்னிப்பு கேளுங்க, அவ சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பொண்ணு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜுமே காட்டுறாங்க. இதை பார்த்தோன்னே வீட்டுல இருக்க எல்லாருக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. அப்போ உண்மையிலுமே அந்த பொண்ணு எங்க இருந்தா, எங்க இருந்து போனா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப சுந்தரமே இருந்துகிட்டு நானுமே வாசல்ல தான் நின்னேன், அந்த பொண்ணை கவனிக்கலையே, ஒருவேளை வீட்டுக்கு பின்னாடி இருந்து வந்திருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு தான் மேல தப்பே இல்லாத மாதிரி தப்பிக்க பாக்குறாரு. சொல்லப்போனா அந்த ஃபுட்டேஜ்ல அவர் இல்லை அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அவருமே தெளிவாயிட்டாரு. இதுக்கு மேல நமக்கு பிரச்சனை இல்லை, அந்த ரேஷ்மா தான் மாட்டிக்கிட்டா, ஆனா இனிமேல் அவளை இவங்க கண்ணில் படாம நம்ம காப்பாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு முடிவுக்கு வராரு. அதே நேரத்துல வீட்டுல இருக்கிற எல்லாருமே பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணு வந்துட்டு போயிருக்கா, இது கூட நம்ம யாருமே கவனிக்காம இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல ஜெயாவுமே இருந்துகிட்டு பரவாயில்ல, இந்த பொண்ணு சொன்ன விஷயம் கிட்டத்தட்ட உண்மைதான், நம்ம வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு போயிருக்கா, எங்க இருந்து போனா அவ வீட்டுக்குள்ள வந்து என்ன பண்ணா அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே நேரத்துல பவானிக்குமே இந்த பக்கம் ரேஷ்மாவை பத்தி ரொம்பவே வந்து யோசனையா இருக்கு. அவ எதுக்காக நம்ம வீட்டுக்குள்ள வந்தாங்கிறத நான் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே ஆர்வமா இருக்காங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் சுந்தரமே இருந்துகிட்டு அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக இங்க பாருங்க, யாரோ ஒரு பொண்ணு இந்த பக்கம் வர்றப்ப அப்படியே நம்ம வீட்டுக்குள்ள எட்டி பார்த்துட்டு போயிருப்பா, அதுக்காக அவ தான் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு போனான்னு சொல்லி நம்ம பயப்பட தேவையில்ல, பேசாம நம்ம வீட்டுக்கு ஒரு செக்யூரிட்டி போட்டுருவோம், இந்த பிரச்சனை இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சுந்தரமே அந்த பிரச்சனையை க்ளோஸ் பண்ண பாக்குறாரு. ஆனா பொண்ணுமே இருந்துகிட்டு இங்க பாருங்க, நீங்க சொல்ற மாதிரி அந்த பொண்ணு ஒன்றும் வந்துட்டு உடனே எல்லாம் போல, கிட்டத்தட்ட அந்த ஃபுட்டேஜ்ல ரொம்ப நேரம் இங்க இருந்திருக்கணும், ஏன்னா நானுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமா உங்களை பார்த்துட்டு தான் இருந்தேன், ஆனா நீங்க தான் அந்த பொண்ணை வெளியில விட்டீங்க, அந்த ஃபுட்டேஜ்ல நீங்க இல்லைன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்க, ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த தப்போட விளைவை நீங்க சீக்கிரம் தெரிஞ்சு நீங்களே திருந்திக்கிட்டா நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு இப்ப சொகுசா கிடைச்சிட்டு இருக்கிற வாழ்க்கை உங்களை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுமே இந்த பக்கம் சுந்தராங்கிறத மிரட்டிட்டு அவங்களுமே தன்னோட ரூமை பார்த்து மேலே பாவ ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்க பவானிக்குமே பயங்கரமா வந்து கோவம் வருது. பட் இருந்தாலும் அவ சொன்ன விஷயத்துல ஏதோ ஒரு உண்மை இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதே பக்கம் சக்தியுமே இருந்துக்கிட்டு ஒருவேளை சுந்தர் இங்க வேற ஏதோ தப்பு பண்றாரா அப்படின்னு சொல்லி அவருமே கொஞ்சம் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு. ஆனா பிரீத்தி மட்டும் எப்பவுமே தனக்கு ஹெல்ப் பண்ண சுந்தருக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்மூடித்தனமா அவங்கள நம்பிக்கிட்டு இருக்காங்க. சுந்தர் செய்யறதெல்லாம் சரி, சுந்தர் வந்து தப்பு செய்ய மாட்டார் அப்படின்ற மாதிரி அவங்களுமே ஜெயா கிட்ட போயிட்டு இங்க பாருங்க அத்தை, இவ சொல்றாங்கிறதுக்காகலாம் நீங்க இந்த மாதிரி வந்து உங்களோட மாப்பிள்ளையை சந்தேகப்படாதீங்க, அவர் அப்படிலாம் பண்ண மாட்டாரு அப்படின்னு சொல்லி இங்க சுந்தருக்காக வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த மாதிரி பிரீத்திக்காக சுந்தர் பரிஞ்சு பேசினனாலதான் இப்போ வந்து பிரீத்தி சுந்தருக்காக பரிஞ்சு பேசிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்ல போனா பிரீத்திக்கு துரோகம் பண்ணது சுந்தர் தான் அப்படின்னு சொல்லி தெரிய வந்ததுக்கு அப்புறம் அவங்களும் இதே மாதிரி இருப்பாங்களா அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம இனி வரப்போற எபிசோட பார்க்கலாம் கைஸ். அதை விட முக்கியமா இங்க பவானியோட பயங்கரமான தாட் எல்லாமே அங்க ரேஷ்மா மேல இருக்கு. கண்டிப்பா இங்க ரேஷ்மாவை பத்தியான விஷயத்த சக்தியுமே கண்டுபிடிக்காம விட மாட்டாரு. ஏன்னா அவருமே இந்த பொண்ணு யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்னு ஒரு முடிவோட இருக்காரு. அதனால கண்டிப்பா அவர் ரேஷ்மாவை கண்டுபிடிச்சி இந்த மாதிரி இந்த ரேஷ்மாவை சுந்தர் தான் இந்த வீட்டுக்குள்ள இருந்து வெளியில விட்டாரு, அது மட்டும் இல்லாம தன்னோட அக்கா பவானிக்கு இவ்வளவு நாளா அவர் துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இந்த மாதிரி அந்த ரேஷ்மா கூட தான் வாழணுங்கிறதுக்காக ஒரு தகாத உறவு வச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் எல்லாமே தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா சுந்தரோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னே தெரியல. அதுக்கும் மேல இங்க பொன்னி மேல எந்த தப்பும் இல்ல, அது மட்டும் இல்லாம இங்க பிரீத்தியோட கல்யாணத்தை நிறுத்தினது சுந்தர், உஷா, மூர்த்தி அப்படிங்கிறதும் தெரிய வந்துருச்சு அப்படின்னா இன்னுமே அவருக்கு பயங்கரமான வந்து விளைவாயிடும். சொல்லப்போனா அவர் பண்ண தப்பு எல்லாமே ஒன்னொன்னா அவர் பக்கம் நெருங்கிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வர இப்ப சுந்தரோட கதை முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பா ரேஷ்மாவனால அவர் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.